தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து மக்கள் வசிக்கிற கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் வசிக்கிற மக்கள் வசிக்கிற கிராமத்தில் உள்ள குடிநீர் தொட்டியில் சமூக விரோதிகள் மலம் கலந்துள்ளனர். சமீப காலமாக பொதுமக்கள் வசிக்கிற கிராமத்தில் உள்ள குடிநீர் தொட்டியில் சமூக விரோதிகள் மலம் கலந்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் கிராமத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த சம்பவம் நடைபெற்றது. தமிழக காவல்துறை மெத்தனமாக இருந்தது, சரியாக விசாரிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட அந்த ஊர் மக்களையே குற்றவாளிகளாக கருதி அவர்களை கைது செய்தது. இது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அதற்கு பின்பும் கூட பல கிராமங்களில் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தமிழக காவல்துறை, தமிழக அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்பொழுது இரண்டு நாட்களுக்கு முன்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து மக்கள் வசிக்கிற கிராமத்தில் உள்ள குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி ஒன்றியம் கருப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட அம்மச்சியாபுரம் என்ற ஒரு கிராமம். இங்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் குடும்பங்கள் உள்ளனர். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து மக்கள் மட்டும்தான் இந்த ஊரில் வசிக்கின்றனர். இந்த ஊரில் உள்ள குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டுள்ளது. குடிநீரை வழக்கம் போல பிடித்து குடித்தவர்கள் நாட்டம் அடிப்பதை கண்டு புகார் அளித்தனர். அப்பொழுது பொதுமக்கள் குடிநீர் தொட்டியில் மேலே ஏறி பார்த்த பொழுது குடிநீர் தொட்டியில் மலம் மிதந்தது. உடனடியாக பஞ்சாயத்து அலுவலர்களிடம் புகார் அளித்தனர். அவர்களும் மேலே பார்த்த பொழுது மலம் மிதந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்தார்கள். தற்பொழுது அந்த ஊருக்கு டேங்கர் மூலமாக குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. யார் மலம் கலந்தார்கள் என்பது இதுவரை தெரியவில்லை. சிசிடிவி கேமரா உள்ளது. அது குடிநீர் தொட்டியின் கீழ்ப்பகுதி வரைதான் கவராகிறது. உள்ளூர் சேர்ந்தவர்களா அல்லது வெளியூரை சார்ந்தவர்கள் இந்த மலத்தை கலந்தார்களா என்பது தெரியவில்லை. சமூக மோதலை ஏற்படுத்தும் விதமாக இதனை செய்தார்களா என்பதும் தெரியவில்லை. இந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வெங்கடேசன் சோழவந்தான் தொகுதி இதுவரை எட்டி பார்க்கவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் எட்டி பார்க்கவில்லை. மேலும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் எட்டி பார்க்கவில்லை. ஆளுங்கட்சி பிரமுகர்களும் எட்டி பார்க்கவில்லை. தமிழக காவல்துறையை கண்டுகொள்ளவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்டுகொள்ளவில்லை. மேலும் விஓஓ, ஆர்ஐ, தாசில்தார் உள்ளிட்டவர்களும் எட்டி பார்க்கவில்லை. திமுக அரசும் இதனை கண்டுகொள்ளவில்லை. தமிழக அரசியல் கட்சியினரும் இந்த சம்பவத்தை கண்டுகொள்ளவில்லை.
மேலும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சாதி அமைப்புகளும் இதுவரை ஊருக்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் ஊருக்கு சென்று விசாரித்தனர். ஊருக்குள்ளே சென்று விசாரித்த பொழுது தங்களுடைய கிராமம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக கூறினர். தெருவிளக்கு எரியவில்லை, மேலும் உள்ளாட்சி வசதிகள் எதுவுமே செய்து தரப்படவில்லை என்று குற்றம் சாட்டினர். மேலும் இந்த சம்பவம் குறித்து விசாரித்தனர். மேலும் தமிழக அரசுக்கு நாம் தமிழர் கட்சியினர் எச்சரிக்கை விடுத்தனர். ஏற்கனவே வேங்கை வயல் சம்பவத்தின் பொழுது தமிழக அரசு உறுதியான நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்திருக்காது என்று கூறினர். மேலும் குடிநீர் தொட்டியை சுற்றி பார்த்தனர். இந்த சம்பவம் நடந்து ஏறத்தாழ இன்றோடு நான்கு நாட்கள் ஆகிவிட்டது. திமுக அரசு கண்டுகொள்ளாமல் உள்ளது. மதுரை மாவட்ட திமுகவை சார்ந்தவர்களும் கண்டுகொள்ளவில்லை. இந்த சம்பவம் வெளியுலகத்துக்கு தெரியவில்லை. ஊடகங்களும் இந்த சம்பவத்தை பெரிதாக பிரபலப்படுத்தவில்லை. இது ஒரு வேதனையான விஷயமாக உள்ளது. மேலும் தமிழக அரசு இது குறித்து விசாரிக்க ஒரு குழுவை அமைக்க வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். அந்த கிராமத்துக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும். ஏற்கனவே பழைய குடிநீர் தொட்டி இருபத்தைந்து ஆண்டு காலமாக இயங்கியது. ஆனால் ஒரு முறை கூட அந்த இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் அந்த குடிநீர் தொட்டி சுத்தம் செய்யவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆகவே தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட அந்த கிராம மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்க வேண்டும். அந்த ஊருக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.